ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். சமம். குறிப்பாக 26 தேர்தலை சீமான் அவர்கள் தனியாக சந்தித்தால் கண்டிப்பாக அது தோல்வியில் தான் முடியும்.
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
இப்ப திரும்ப திரும்ப தேர்தலில் நின்று தோற்று போவதற்காகவே நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடுகிறது.
ஒண்ணுமே தெரியாத நம்மால எங்க போறா தெரியல. ஒருவேளை குன்னூர் போவானா
என்றால் உங்க கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், அப்பழுக்கற்ற இளைஞர்களை நான் அந்த கட்சியில பார்க்கிறேன் உண்மையிலேயே.
இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
இன்ஃபேக்ட் நான் நகைச்சுவையாக கூட சொல்லுவேன், சீமானை விட அவருடைய தம்பிகள் மீது எனக்கு மதிப்பும் அன்பும் உண்டுன்னு பல தடவை நான் சொல்லியிருக்கேன்.
ஓ யோகியதை என்னன்னு எனக்கு தெரியும்.
என்ன யோகியதை கொஞ்சம் சொல்லு பாப்பா.
முதலாளி வேண்டாம்.
அட சும்மா இருப்பா.
வேண்டாம் முதலாளி.
இன்னும் ஒரு 2 தோல்விகளை உங்க கட்சி சந்திக்குதுன்னா உங்க கட்சியில இருக்கக்கூடிய உங்களை நம்பி வந்தவங்களே களைப்படைஞ்சிட மாட்டாங்களா?
சமாளிப்போம்.
அதாவது பாட்டன் பாரதி சொன்னதுதான், வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வாரோங்கிற மாதிரி.
அதேதான் பிரமாதம். கவிதை கவிதை.
நாங்க வந்து ஒரு ஆகப்பெரிய லட்சியத்தை வச்சு நகர்றோம்.
சரி, நிதி கிதி எதுவும் கொண்டாந்தீங்களா?
நிதி கொண்டாடலாம், மனு தான் கொண்டாடுறோம் தலைவரே.
மனு மட்டும் தானா? மனுவை மட்டும் வச்சு நாக்கு வலிக்கவா? அடுத்து நிதி இல்லாம வந்தா மிதி தான்.
ஓகே, இப்போ ஒரு தலைமுறையோட முடியாது.
முடியாது. இப்போ இப்போ எங்கள் தலைவரே சொன்னது பற்ற வச்சு விட்டுட்டோம், எரியும் தான்.
ஐயோ, தீப்பறி திரும்பவும் பார்த்து குடிக்க எரிஞ்சிருச்சு.
எப்படி எரியுது?
உங்க பவர்ல தான் தெரியுது.
நாங்கள் வந்துங்கிறது நான் இல்லை, என் முன்னவர்களின் எச்சமும் மிச்சமும். நான் அதை தொடர்றேன். ஒருவேளை நான் வென்றுட்டா மகிழ்ச்சி.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல.
நீங்க எளிய பிள்ளைகள், நம்மளாலும் தேர்தல் அரசியல நின்று வர முடியும். இப்போ நான் இந்த தேர்தல் இதுவரை வெல்லலை, 26ல் நான் வெல்றேன்னா இல்லையான்னு பாருங்க.
அதாவது ஒரு லக்னத்தில் 9 கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவர் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கண்டுக்காதீங்க.
இல்லைன்னா நான் வெல்லுவேன்னு சொல்லுவேன், நான் வெல்ல முடியும்னு சொல்லுவேன்.
என்ன ஒரு வெள்ளம் காட்டுறீங்க நீங்க?
நாங்க தான், நாங்க ஆட்சிக்கு வந்தால் நாங்க வந்து இதை சரி செய்வோம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன்.
அப்ப அந்த இடத்துல ஒரு அரசியலை இது கேள்வி கேட்கறதுக்கு, ஒரு சொல்றதுக்கு ஒரு நேர்மை, ஒரு தகுதி இருக்கணும்ல. அது எந்த கட்சிக்கு இருக்கு?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் என்ன என்ன இடிச்சவா
கூட இருக்க மாட்டான். நீங்க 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 வேணா நீங்க நீங்க வேணா நீங்க நீங்க ஒரு தடவை நீங்க
காதான் வந்து கத்தினுங்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.